Welcome to Miss Health. நம்ம எல்லாருமே நிறையா சிகிச்சை முறைகளை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் விதை சிகிச்சை அப்படிங்கிற ஒரு பாரம்பரியமான சிகிச்சை முறை இருக்குது. அதை பற்றி யாருக்காவது தெரியுமா? இந்த விதை சிகிச்சையில் நம்ம டெய்லியும் கிச்சனில் யூஸ் பண்ணுற கடுகு, வெந்தயம், பச்சைப்பயிறு இந்த மாதிரியான பொருட்கள் வச்சு நம்ம சிகிச்சை அளிக்கும் முறை தான் விதை சிகிச்சை. நம்ம உடல் உள் உறுப்புகளோட பிரதிபலிப்பு புள்ளிகள் உள்ளங்கைகள்லையும் உள்ளங்கால்கள்லையும் இருக்குது. நம்ம இந்த வீடியோவில் விதை சிகிச்சை உள்ளங்கைகளில் எப்படி பண்ணுறது, எந்த மாதிரியான விதைகள் எந்த மாதிரியான பிரச்சனைக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெய்லியும் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற கடுகு, அப்புறம் சோயா பீன்ஸ், மிளகு, வெந்தயம், இது வந்துட்டு தர்பூசணி விதை அதையும் யூஸ் பண்ணலாம். அப்புறம் பச்சை பயிறு, இந்த மாதிரியான விதைகளை வச்சு எப்படி சிகிச்சை அளிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது மைக்ரோபோர் டேப். இந்த டேப் வந்துட்டு ஈஸியாகவே எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளோட உள்ளங்கைகளில் தான் உடல் உள் உறுப்புகளோட பிரதிபலிப்பு புள்ளிகள் இருக்குது. ஸோ இந்த கட்டை விரல் பகுதியோட மேல் ரேகை அந்த பகுதி தான் வந்து தலைப்பகுதி. ஸோ அந்த ஃபஸ்ட்டு ரேகையிலேருந்து கீழே வந்துட்டு கழுத்து பகுதி, அதுக்கும் கீழே இருக்கிறது நுரையீரல் பகுதி. இந்த இமேஜில் உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ கட்டை விரல் தான் வந்து கட்டை விரல்லேருந்து ஃபஸ்ட்டு ரேகைக்கு மேலே இருக்கிறது தான் தலைப்பகுதி. ஸோ அந்த தலைப்பகுதியில் எந்த பகுதி மேடாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அந்த மேடாக இருக்க பகுதி தான் வந்து மூக்கோட பிரதிபலிப்பு புள்ளி. நெக்ஸ்ட்டு மூக்கோட பிரதிபலிப்பு புள்ளியிலேருந்து மேலே இருக்க இந்த ரெண்டு புள்ளி தான் வந்து கண்களை பிரதிபலிக்குது. இப்போது அந்த மூக்கோட பிரதிபலிப்பு புள்ளியிலேருந்து கீழே இருக்கிறது தான் வாயோட பிரதிபலிப்பு புள்ளி. ஸோ இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோபோர் டேப். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் இது ஈஸியாக கிடைக்கும். ஸோ இந்த மைக்ரோபோர் டேப் வந்து ரெண்டு சைஸஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒன்று வந்துட்டு ஒன் இன்ச் மைக்ரோபோர் டேப், இன்னொன்று பார்த்தீங்கன்னா half inch micropore tape. So எது வேணுமோ நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கண் சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு எந்தெந்த விதைகள் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வந்துட்டு கண்ணோட பிரதிபலிப்பு புள்ளியில் தான் நம்ம வந்துட்டு இந்த மைக்ரோபோர் டேப்பை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ கண்ணோட பிரதிபலிப்பு புள்ளியில் எந்த விதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு மிளகு. ஸோ எதுக்காக மிளகு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சில பேர்த்துக்கு கண்ணு கீழே வந்துட்டு வீக்கம் இருக்கும். ஸோ அந்த கண்களுக்கு கீழே வீக்கத்தை வந்துட்டு சரி பண்ணுறதுக்காக இந்த ரெண்டு மிளகை எடுத்து நம்மளோட கண்ணோட பிரதிபலிப்பு புள்ளியில் ஸ்டிக் பண்ண போகிறோம். ஸோ இந்த விதையை எப்போல்லாம் ஸ்டிக் பண்ணலாம் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி கைகளில் இந்த விதைகளை வச்சு தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சோன்னே அந்த விதைகளை வந்துட்டு ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ ஒரு தடவை யூஸ் பண்ண விதையை வந்துட்டு மறுபடியும் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி கையில் தண்ணி பட்டுச்சுன்னா அப்போவே அந்த விதையை வந்து எடுத்துடணும். ஓகே, இனி வர போகிற வீடியோவில் எந்த விதைகள் எந்த மாதிரியான உறுப்புகளுக்கு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Miss Health YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தென் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.